அம்மு, பத்திரமா ஸ்கூல் போயிட்டு வரணும் என்னம்மா? அங்கே மிஸ் சொல்கிறதெல்லாம் கேட்கணும். மிஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் லிசன் பண்ணிகிட்டு இருக்கணும். வேறு எந்த பக்கமும் கவனமாக இருக்கக்கூடாது, சரியா? அழகாக படிச்சுட்டு அழகாக எல்லாம் எழுதணும். மிஸ் சொல்கிறதெல்லாம் கேட்கணும், சரியாம்மா? சேட்டை எதுவும் பண்ணக்கூடாது. பிள்ளைங்க கூட எதுவும் சேட்டை பண்ணிட்டு விளையாடிட்டு வெளியிலலாம் கூடாது. என்னம்மா, பத்திரமா வரணும். என்னடி சொல்லிட்டே இருக்கேன் அப்படி பார்க்குற? நான் தான் உன்னை மிஸ் பண்ண போகிறேன்டி. அம்மா உன்னை மிஸ் பண்ணுறியா இல்லையோ? நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நீ அம்மாவை மிஸ் பண்ணுவியா மாட்டியா? அட என் தங்கமே, நிஜமாக தான் சொல்கிறியா? அம்மா ரொம்ப மிஸ் பண்ணுவியா நீங்கள்? என்னம்மா? சமத்தா படிக்கணும், என்ன சொல்கிறத கேட்கணும், சரியாம்மா? <laughs> சரி, அப்பா கூப்பிடவா? அப்பா வந்தோன்னா ரெண்டு பேரும் கிளம்பி போகிறீங்களா? போயிட்டு என்னென்ன பண்ணுவேன்? அம்மா உனக்கு பிடிச்ச தயிர் சாதமும் அப்புறம் ஃபிங்கர் ஃப்ரைஸ் இருக்குல்ல, அது மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன் அம்மா. நீட்டாக சாப்பிட்டுக்கணும். ஸ்நாக்ஸுக்கு கேஷ்யூ நட் முந்திரி வச்சுருக்கேன் அம்மா, சரியா? முந்திரி பருப்பு அழகாக சாப்பிட்டுக்கிறணும். அப்புறம் ஒரு பனானா வச்சுருக்கேன், சாப்பிட்டுக்கிறியா? வேற என்னது வேணுமா? சிப்ஸ்லாம் வேணாண்டா, இது மட்டும், இதுதான் ஹெல்த்தி. இதை கொண்டுட்டு போய், இது மட்டும் கொண்டு போய் சாப்பிடு. சரி, சிப்ஸ் வேணால் சாயங்காலம் வந்து சாப்பிட்டுக்கலாம், சரியா? உனக்கு 3 மணிக்கு ஸ்கூல் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்பா கரெக்டாக வருவார். நான் வேணா வரவா ஸ்கூலுக்கு? உன்னை அன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ஸ்கூலில் கொண்டு வந்து விடவாடா, இல்லை அப்பா கூட நீயே போயிடுறியா? ஏன் அவன் கொண்டே விட்டா பத்தாதா? நீ என்னத்துக்கு அவன் கொண்டே விட்டுட்டு அப்படியே வேலைக்கு போவேன். உன்னைய கொண்டே விட்டுக்கிட்டு திருப்பி வீட்டில் கொண்டாந்து விட்டுக்கிட்டு அவனுக்கு எதுக்கு அலைச்சலை கூட்டிக்கிட்டு இருக்க? அவன் பாட்டுக்கு பள்ளிக்கூடத்தில் பிள்ளைய கூட்டிட்டு அப்படியே போவேன். நீ வீட்டில் உள்ள வேலையை பாரு. இப்போதான் போறாளாம். இப்போ இங்கே இருந்து அவன் கொண்டே விட்டுக்கிருவேன், உன் வேலையை பாரு. இல்லை அத்தை, ஏன்னா ஃபஸ்ட்டு நாளா, அதனால் பிள்ளை அழுகுதே என்னமோ. நாமளும் கொஞ்சம் கூட போனோம்னா அவளோட சேர்ந்து உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்தோன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு தான் பார்க்குறேன். ஏன்னா விட்ட உடனே வந்துட்டோம்னா பின்னாடி அழுதுகிட்டு எப்படியும் ஒடியாருவா. அதாத்தான் பார்க்குறேன். நானும் போனோன்னா கொஞ்சம் அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அவருக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரொம்ப அழுதானா அவரால் சமாளிக்க முடியுமோ என்னமோ தெரியல. அதுக்கு தான் பார்க்குறேன். அதுக்கு தான் நானும் போகலாம்னு நினைக்கிறேன். வரட்டும், அவர்கிட்ட நானும் ஒரு இதுக்கு கேட்டு பார்க்குறேன். வேண்டாம் வேண்டாம், நாங்கள்லாம் என்ன என் மயனெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கும்போது பின்னாடி ஓட்டிக்கிட்டே என் புருஷன் கூட போய்கிட்டு இருந்தோம். வீட்டில் தான் நாங்கள் இருப்போம். பிள்ளைகளை கிளப்பி தான் விடுவோம், சமைச்சு தான் கொடுப்போம். மற்றபடி விடுறது கொண்டே வைக்கிறது எல்லாம் அவங்க தான் விடுவாங்க ஆம்பளைங்க. நீ எதுக்கு சும்மா போகிறேன் வரேன்ட்டே இருக்க? வீட்டில் உள்ள வேலையை பார்த்தா பத்தாதா? எங்கேயாவது போயிட்டே இருக்கணுமா உனக்கு? அவன் கொண்டே விட்டுக்கிருவேன். அந்த பிள்ளை என்னத்துக்கு அழுக போகுது? ஏ அம்மு அழுவியா நீனு? சும்மா அந்த பிள்ளை உன்னை கூப்பிட கூட இல்லை. அவன் அந்த பிள்ளையோட போகிறேன் போகிறேன் போகிறேன்னு சொல்லிக்கிட்டே கிடக்க. சரி சரி பரவாயில்ல அத்தை, போகலை. ஆனால் என்ன அழுவாளோ என்னமோன்னு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அழுக மாட்டா, என்னத்துக்கு அழுக போகிறான்? அம்மு அழமாட்டல்ல தங்கம். அம்மாவை மிஸ் பண்ணக்கூடாது சரியா? அப்பாவை சொல் பேச்சை கேட்டுட்டு அழகா அப்பா கொண்டு வந்து விடுவாரு. நீ சமத்த பிள்ளையா போய்க்கோ.
இல்லம்மா, ஆனா
எதுக்கு உங்க அம்மா கூப்பிட்டுட்டு இருக்க? நான் தான் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் வாரீங்களா நீங்களும் வாரீங்களான்னு. போக மாட்டியா சும்மா?
சரி அப்பத்தா.
தங்கப்பில, நான் எப்படியாவது சாயங்காலம் உன்னை கூப்பிடுறதுக்கு அப்பா கூட வரேன், சரியா? ஏங்க ஏங்க பாப்பா கிளம்பிட்டா, வாங்க. வர போறாங்க, அப்பா கூட சமத்தா போகணும். என்னம்மா? இப்போ எப்படி அழகா சிரிச்சிட்டு போறியோ அதே மாதிரியே ஸ்கூல் விட்டு வரும்போது அழகா சிரிச்சிட்டு வரணும். மிஸ்க்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அழகா கவனிக்கணும். என்னம்மா?
ஓகேம்மா. அப்பா காணோம்.
அப்பா வருவாங்க. ஏங்க எங்க பாப்பா ஸ்கூல் கிளம்பிட்டா, வாங்க. என்ன பண்றீங்க? அவளே அப்பாவை காணோம்னு கேட்டுட்டு இருக்காங்க. வாங்க, வருவாங்க அப்பா. என்னடி அப்படி பார்க்குற? இந்த ட்ரெஸ் உனக்கு அழகா இருக்குல்ல. ஏம்மா, இல்லை வேற எதுவும் ட்ரெஸ் போட்டு போறியா? இந்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்குல்ல? அவனே வரப்போறேன். இப்போதான் 16 ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்காளுங்க. ஏன் இதுக்கு என்ன குறைச்சலு? நல்லா தானே இருக்கு, நல்லா தான் இருக்கு, போட்டுக்கிட்டு போ.
பாய்மா, நல்லா சாப்பிடுங்க.
இந்த வாண்டெல்லாம் ஆத்தாவை இப்போவே பத்திரப்படுத்துது. நல்லா சாப்பிடுங்களாம்.
பிரியா, பாப்பா கிளப்பியாச்சா? அம்மு கிளம்பிட்டியாடா?
ரெடிப்பா.
பாத்தியா பிரியா, ஃபர்ஸ்ட் நாளே பாப்பா என்ன அழகா சிரிச்சிட்டு கிளம்புது அப்படின்னு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பா அழுகிறாளே என்னமோன்னு ரொம்ப நினைச்சிட்டு பயந்துட்டு இருந்தேன். ஆனா அவளே அழகா ஸ்கூல் கிளம்பிட்டா.
ஏங்க
ஆமா, நீ எதுக்கு இப்ப சோகமா இருக்க? பாப்பா நினைச்சு எதுவும் கவலைப்படுறியா? அதெல்லாம் பாப்பா அழுகாது, கவலையப்படாத, பத்திரமா போயிடும். அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறதுலாம் ரொம்ப பிடிக்கும் பிரியா. அதனால பாப்பா அங்க பிள்ளைங்க கூட ஈஸியாக ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி நல்லா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிரும். நீ வேணா பாரு. ஏன் அப்படிதானே? போன உடனே சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பிடிச்சிரு, பிடிச்சிட்டு அவங்க கூட பேசி ஜாலியாக விளையாடிட்டு இரு. என்னம்மா, உனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் தானே?
பிடிக்கும்பா. நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பிடிப்பேன். எல்லா கூடயும் ஜாலியா விளையாடுவேன்.
என்ன பிரியா, அழுவாளன்னு தான் உம்முன்னு இருக்கியா? சொல்லு, என்னமோ சொல்ல வந்தியே.
ஏங்க பாப்பா விட்டுட்டு உடனே வந்துடாதீங்க. பாப்பா அங்கே என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு கொஞ்சம் பாருங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அழுகிறாளே என்னமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குங்க.
அட லூசா, நீ ஏன் பயப்படுற?
இல்லை, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் அவள் மேக்ஸிமம் இருந்தது இல்லைல்ல, இப்படிலாம் போயிட்டு தனியாக எல்லாம் தெரிஞ்சவங்க கூட தான் இருந்திருக்கா. அதுக்காக தாங்க நினைக்கிறேன். ஒருவேளை எல்லாருமே புதுசாக இருக்கவும் அழ ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா அதுக்கு தான்.
பிரியா, நம்ம அம்மு அதெல்லாம் அழுக மாட்டா. என்னம்மா அழ மாட்டில்ல? சரி கிளம்பலாமா? ஆ, சாமி கும்பிட்டியா? அப்பத்தாட்ட சொல்லிட்டு வா போலாம். பிரியா, நீயும் கூட வாயேன். இவ்வளோ பயப்படுற? வா, பாப்பா விட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் உன்னை வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு நான் ஆஃபீஸ் போகிறேன். என்ன கிளம்புறியா?
என்னத்துக்குடா அவ? ஏன் நீ கொண்டு போய் விட்டா பத்தாதா? அவளே இழுத்துட்டு இங்க அங்க இங்கன்னு சுத்திட்டு திரியணுமா? ஒன்றும் தேவையில்ல, நீ அவளை மட்டும் கூட்டிட்டு போ. இவ வீட்டிலே இருக்கட்டும். சும்மா என்னத்த அழுகுது இப்பதான்? புள்ள பள்ளிக்கூடம் போகத்தான் வேணும். அழுதுகிட்டு தான் போவுங்க எந்த பிள்ளையும். அழுகாம எந்த பிள்ளை போகுமா என்ன பள்ளிக்கூடத்துக்கு? அப்புறம் எப்படி பழகுறது? டெய்லி ஆயப்பா அப்பா அம்மா போயிட்டு இருந்தா.
ம், அப்படியா?
பரவாயில்லங்க, நான் வரலை.
சரி பிரியா, வா அம்மு போகலாம். பிரியா எதுவும் நினச்சிக்காத, இன்னொரு நாள் போகலாம், நாளைக்கு கூட.
இல்லைங்க, நான் எதுவும் நினைக்கல. நீங்கள் பாப்பாவை கூட்டிகிட்டு போங்க. அம்மா பாய்டா.
அப்பத்தா பாய்.
அம்மா பாய்மா.
ம் ஓகேடா, பத்திரம்டா அம்மே. சாப்பாடெல்லாம் கரெக்டாக சாப்பிட்டுக்கணும், மிச்சம் எதுவும் வைக்கக்கூடாது. அம்மா நோட் பண்ணுவேன் சரியா? கரெக்டாக எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு சமத்து போல் இருந்துட்டு வரணும். என்னம்மா பாய், சரியா?
ஆ ஓகேம்மா.
சரிங்க, கூட்டிகிட்டு போங்க.
அப்பத்தா போயிட்டு வரேன்.
சரிடா தங்க பிள்ளை, நல்லா படிக்கணும் சரியா? நல்லா எழுது.
ஆ சரி சரி, போயிட்டு வரேம்மா. அப்பா வாங்க போ.
ஏங்க பாப்பாவோட பேக்கை வாங்கிக்கோங்க.
ம் சரி பிரியா.
நம்ம இனி ஒரு நிமிஷமாவது இங்க இருக்கலாமா? இருக்கவே கூடாது. நாம இங்க என்னத்துக்கு இருக்கணும் சொல்லு? நம்ம பிள்ளையை தூக்கிட்டு நம்ம அம்மா வீட்டுக்கு போயிடுவோம். நமக்கு என்ன சோறு போட மாட்டாங்களா என்ன? ஏன் சோறு போட முடியாதுன்னா நம்ம அம்மா வீட்டில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எந்த நேரம் போனாலும் எப்போ போனாலும் நமக்கு சோறு கிடைக்கும். நம்மளையும் நம்ம பிள்ளையும் வச்சு தாங்க மாட்டாங்களா என்ன? அதுவும் எங்கள் அண்ணன் எங்கன்னா உசுராக கிடக்கும், எங்கள் மேலே பாசமாக இருக்கும். அதெல்லாம் நான் போனேன் அப்படின்னா என்னை தாங்கு தாங்குன்னு தாங்கும். என்னமோ எங்கள் அம்மா அப்போவே சொன்னுச்சு, அவன் வேணாண்டி, அவன் ஒன்றும் இல்லாதவன் வேணாண்டி, அவனெல்லாம் கட்டாதடி கட்டாதடி எங்கள் அம்மா அப்பவே சொன்னுச்சு. இந்த மனுஷன் பாசம் காட்டுற மாதிரி பாசம் காட்டினாரு. சரி நமக்காகலாம் மருந்தெல்லாம் குடிச்சு ஆஸ்பத்திரியில் கிடக்காரேன்னு ரொம்ப வேதனைப்பட்டேன். சரி இவரை தான் கட்டணும் கட்டணும், நமக்காக உயிரே கொடுப்பாரு போல அப்படின்லாம் நான் நினச்சேன். நினச்சதுனால தான் சரின்னு சொல்லி கட்டிக்கிற ஒத்துக்கிட்டு கட்டிக்கிட்டேன். நல்லா தான் இருந்தார், இன்னும் பாசமாக தான் இருந்தார். இப்போ என்னன்னே தெரியல, ஒரு 2-4 நாளாக ரொம்ப பண்ணுறாரு. அவர் பேசுறது எதுவும் சரியில்லை, என்னமோ போல பேசுறாரு. யாரையோ எவரையோ திட்டுற மாதிரி பேசுறாரு, யாரையோ எவரையோ பேசுற மாதிரி பேசுறாரு. இனி நாம ஏன் இங்க இருக்கணும்? ஒன்றும் தேவையே இல்லை. நம்ம பாட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
என்ன மூட்டையை கட்டியாச்சா வீட்டை பக்கம் பார்த்து?
போதும் சாமி போதும். உங்க நடிப்பெல்லாம் நிறையவே பார்த்துட்டேன். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய பார்த்துட்டேன் நடிப்பு. இவ்வளோ நாள் நீங்கள் நடித்த நடிப்பெல்லாம் போதும். என்னையும் என் பிள்ளையும் விட்டுட்டீங்கன்னா நிம்மதியாக நான் பாட்டுக்கு எங்கள் வீட்டை பார்த்து போயிட்டே இருப்பேன். ஆமாங்க, வீட்டை பார்த்து தான் கிளம்பிட்டேன். இந்த மூட்டையெல்லாம் கூட கட்டியாச்சு. இனி நான் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். நான் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் என்னை எப்போ பார்த்தாலும் திட்டுறீங்க, எப்போ பார்த்தாலும் பேசுறீங்க. நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் சொல்லுங்க? நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? நீங்கள் என்ன பண்ணாலும் சரிங்க, நீங்கள் ஹாப்பியாக இருங்க. இனிமே நான் பாட்டுக்கு என் பிள்ளையை தூக்கிட்டு பொடி நடையாக கிளம்பிடுவேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு. அங்கே என்ன, நான் போனால் எங்கள் அண்ணா சோறு போட மாட்டேன்னா சொல்லுது. அதெல்லாம் எங்கள் அண்ணன் எங்களை நல்லாவே பார்த்துக்குங்க.
ஏ லூசு, சும்மா உன்கிட்ட பேசுறது வைக்கிறதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்கிட்டு போறேன் வாரேன்னு பேசிக்கிட்டு இருக்கா. அட வீடு, ஏதோ சாதாரணமாக தெரியாதனமா உன்னைய திட்டிப்புட்டேன் பேசிப்புட்டேன். இது ஒரு விஷயம்னு பார்த்தா பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கா, லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு. அமுதா வீடு அமுதா.
நான் லூசு தான், நான் லூசு தான். யாரும் இல்லைன்னா நான் லூசே தான். ஏன்னா உங்களெல்லாம் நம்படி பார்த்துங்க, நான் லூசே தான். ஏன்னா நல்ல மனுஷன் மாதிரி எனக்காக போய் மருந்தை குடிச்சு சாவ பார்த்தாரே, சரி நமக்காண்டி உயிரே கொடுப்பாரே நினச்சி உங்களெல்லாம் நம்பி ஏமாந்து கல்யாணம் பண்ணி பார்த்தீங்களா? நான் லூஸ் தான். எங்கள் அம்மா அப்பவே சொன்னுச்சு, வேணாண்டி வேணாண்டி வேணாண்டின்னு காலில் விழாத குறைய சொன்னுச்சு. நான் கேட்டேன்னா கட்டணும் அந்த மனுஷனை தான் கட்டுவேன் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்று கட்டி இப்போ இந்த நிலமையில ஆளாக்கி இருக்கு. இப்போ நான் எங்கள் அம்மா மூஞ்சியில் போய் எப்படி முழிப்பேன்? அது என்ன சொல்லும்? வேணாண்டி வேணாண்டின்னு தானே சொன்னேன்னு சொல்லும். இப்போ இங்கே வந்து நிற்கிறியேன்னு கேட்காதா? கடவுளே, இப்படி ஒரு நிலமையா எனக்கு. நான் இப்போ எங்கே போவேன் என்ன ஆவேன்னு தெரியலையே.
அமுதா, அமுதா, இப்படியெல்லாம் பேசுற? அமுதா, நான் ஏதோ விளையாட்டுத்தனமாக தான் நான் பண்ணேன் தவிர உன்கிட்ட வினயமாலாம் நான் எதுவுமே பேசல அமுதா. நீ ஆனால் எடுத்தெறிஞ்சு எடுத்தெறிஞ்சு பேசுற. இங்கே பாரு, என்னை பாரு அமுதா.
என்ன நான் பார்க்க, என்ன நான் பார்க்க?
சாரி அமுதா, மன்னிச்சிரு அமுதா. நான் பேசுனது எதுவாக இருந்தாலும் நீ மன்னிச்சிரு அமுதா என்ன.
முடியாது, முடியவே முடியாது. நீங்கள் கொஞ்சம் நெஞ்சமாக பேசலை. நீங்கள் பேசுனதே அப்பா என்னால் காதால கூட கேட்க முடியாது. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. நான் பாட்டுக்கு பொடி நடையாக கிளம்பி போயிடுறேன். நீங்கள் கொண்டு வந்த என்ன கொண்டு கூட விட வேணாம். எங்கள் வீடு பக்கம் தானே, நான் போயிடுறேன்.
இங்கே பாருடி, விடு விடு. உன்னை நான் கல்யாணம் பண்ணதுக்கு நான் இருந்த தவமே வேற. அதான் நீ எல்லாமே புரிஞ்சு வச்சிருக்கியே. அப்புறம் என்ன? எவ்வளோ கஷ்டப்பட்டேன் உன்னை கல்யாணம் பண்ண, எவ்வளோ பாடுபட்டேன். லாஸ்ட்ல என் உயிர் போய் வந்துச்சு திருப்பி உன்னை சேர்றதுக்கு. அப்படியெல்லாம் பண்ண நான் உன்னை அப்படிலாம் கொடுமைப்படுத்துவேனா அமுதா? ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு இதில் பிரியா மேலே உள்ள கோவம் தான் அப்படி பண்ண. பிரியாவை நீ ரொம்ப தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுற, அதனால உள்ள கோவம் தான் உன்னை இப்படிலாம் பேசிட்டே அமுதா. இல்லைன்னா நான் போய் உன்னை போய் இப்படியெல்லாம் பேசுவேன் நான் சொல்லு? ஆ சரி விடுடி, இப்போ இதுக்கு போய் பேக்கை தூக்கிட்டு கிளம்பிட்டு வச்சுட்டு என்ன அமுதா நீனு? நான் ஏதோ ஒரு யாபகத்தில் அத்தையை நான் சாப்பிட சொல்லலை, அத்தையை போ வார ஏதோ ஒரு இதில் விட்டுட்டேன், நீ அதை போய் பெருசாக எடுத்து.
தெரியுதில்ல, தெரியுதில்ல, அப்பவாது புரியுறதில்ல உங்களுக்கு? அப்புறம் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, பேசுறீங்க? இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது பேசுனீங்க வச்சீங்க நான் நிஜமாவே கிளம்பி போயிட்டே இருப்பேங்க, சொல்லிட்டேன் நான்.
சரி சரி, நீ நிஜமாவே கிளம்பி போ. நான் இனி எதுவோ சொல்லலை உன்னை, சரியா?
ஆமாம்.
சரி அழாத, இதுக்கெல்லாம் போயிருமா அழுதுகிட்டு இருப்பா அமுதா. சங்கடமா இருக்கு பிள்ளை நீ அழுகிறத பார்த்தா. வீடு உன்னை போய் அழ வைப்பனா நான்? நீ பழசெல்லாம் பேசினோன்னே எனக்கு ரொம்ப அழுகை, எனக்கு தாங்க முடியல.